அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை முஹர்ரம் பிறை இருபத்தி ஏழு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு, இரண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: வாழ்வதற்கு சுபிட்சமான தேசம். தலைப்பு: வாழ்வதற்கு சுபிட்சமான தேசம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. மனிதர்களே, நீங்கள் உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அவன் உங்கள் அனைவரையும் ஒரே ஓர் ஆன்மாவிலிருந்து உற்பத்தி செய்தான் என்று இறைவன் கூறுகிறான். முஃமின்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு கூறுகிறான், யா அய்யுஹன்னாஸ் யா அய்யுஹன்னாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. மனிதர்களே, உங்கள் அனைவரையும் நிச்சயமாக நாம் ஒரே ஓர் ஆண் மற்றும் ஒரே ஓர் பெண்ணிலிருந்துதான் படைத்தோம். பின்னர் ஒருவர் மற்றவரை அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம் என்று இறைவன் கூறுகிறான். சக மனிதர்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்களோடு இணக்கமாக வாழ வேண்டும், மதசார்பற்ற நெறிகளை கொண்டிருக்க வேண்டும். அமைதியான ஒரு சமூகத்திற்கு இது மிக மிக அவசியமாகும். இதன் மூலம் தாயகத்தின் பொறுப்பை நிறைவேற்றியதோடு அதன் பாதுகாப்பிற்கும் நிலைத்த தன்மைக்கும் உறுதுணையாக திகழ முடியும். இத்தகைய பண்பை கொண்டிருப்பவர் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் மற்றவர்களுக்கு முன்னோடியாக இருக்கிறார். தனது தாயகத்திற்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்வருமாறு துஆ செய்துள்ளார்கள். வஇத் கால இப்ராஹீமு ரப்பி ஜஅல் ஹாதா ஹாதல் பலத ஆமினா. வஇத் கால இப்ராஹீமு ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினா. இப்ராஹிம் தனது இறைவனை நோக்கி கூறியதை நபியே நீங்கள் அவர்களுக்கு ஞாபகம் ஊட்டுவீராக.
அவர்கள் தமது இறைவனை நோக்கி, என் இறைவனே, மக்காவாகிய இவ்வூரை அபயமளிக்கும் பட்டணமாக நீ ஆக்கி வைப்பாயாக. என் இறைவனே, எனது இந்த ஊரை அபயமளிக்கும் பட்டணமாக நீ ஆக்கி வைப்பாயாக என்று நபி துஆ செய்ததை இறைவன் திருமறையில் கூறி காட்டுகிறான். ஒரு குடிமகன் பேண வேண்டிய மிகப்பெரிய கடமை என்பது தனது தாயகத்தின் நம்பகத்தன்மையை காப்பாற்றுவதாகும். தமது தாய்நாட்டின் சீரான அமைதிக்கும் நிலைத்த தன்மைக்கும் அவன் எப்போதும் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஒரு நாட்டின் குடிமகனாக இருந்தாலும் அல்லது அந்நாட்டில் தற்காலிகமாக வசிப்பவராக இருந்தாலும் இத்தகைய பொறுப்புணர்ச்சியை கொண்டிருக்க வேண்டும். எனவே தாம் வசிக்கும் தேசத்தின் சட்ட திட்டங்களையும் நெறிமுறைகளையும் சரிவர பின்பற்றி நடக்க வேண்டும். நன்னெறிகளையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் கொண்டிருக்க வேண்டும். தான் வசிக்கும் தேசத்தின் மரபுகளையும் அதன் தனி தன்மைகளையும் கவனத்தில் கொண்டு நடக்க வேண்டும். இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஃமினை தேனியோடு ஒப்பிட்டுள்ளார்கள். வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி இன்ன மஸலல் முஃமினி கமஸலின் நஹ்லா அகலத்து தய்யிபா வ வலஅத்து தய்யிபா வ வகஅத் அலா ஊதின் ஃபலம் தக்ஸிர் வலம் துஃப்ஸித். இந்த முஹம்மதின் உயிர் யாருடைய கைவசம் இருக்கிறதோ, இந்த முஹம்மதின் உயிர் யாருடைய கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக கூறுகிறேன், கண்டிப்பாக ஓர் இறை நம்பிக்கையாளர் எனும் முஃமின் தேனீக்கு ஒப்பாக இருக்கிறார். கண்டிப்பாக ஒரு முஃமின் தேனீக்கு ஒப்பாக இருக்கிறார். அந்த தேனி ஆகுமாக்கப்பட்ட உயர்தரமானவற்றை மட்டுமே உண்கிறது, உயர்தரமானவற்றை மட்டுமே மற்றவர்களுக்காக வைக்கிறது. ஒரு கொப்பில் அது கூடு கட்டி இருந்தாலும் அந்த கொப்பை அது உடைத்து விடாது, மேலும் அந்த கொப்பிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தலை சிறந்த ஒரு குடிமகன் தாம் வசிக்கும் தேசத்தின் உயர்ந்த நலனையும் அதன் கருத்துக்களையுமே மேலானதாக கொண்டிருப்பார். காலம் சென்ற மாண்புமிகு அஷேக் காலம் சென்ற மாண்புமிகு அஷேக் முஹ்ஸாயித் அல்லாஹ் அவர்களின் ஒதுங்குமிடத்தை உயர்வானவாக்காவான அவர்களும் இது குறித்து இவ்வாறே கூறியுள்ளார்கள். காலம் சென்ற மாண்புமிகு அஷேக் ஜாயித் அல்லாஹ் அவர்களின் ஒதுங்குமிடத்தை உயர்வாக்குவானாக. அவர்களும் இது குறித்து இவ்வாறே கூறியுள்ளார்கள். இவ்வாறு பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்வது ஒரு மனிதனின் மார்க்க ரீதியான வாழ்க்கைக்கும் உலகியல் ரீதியான வாழ்க்கைக்கும் சீராக அமையும். இவ்வாறே நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் துஆ செய்து வந்துள்ளார்கள். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லீ துன்யாய அல்லதி ஃபீஹா மஆயிஷ வ அஸ்லிஹ் லீ ஆখিরাতি அல்லதி ஃபீஹா மஆயிதி மஆயிதி வஜ்அலில் ஹயாத ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி கைரின் வஜ்அலில் மௌத ராஹத்தன் லீ மின் குல்லி ஷர்.
இறைவா, எனது நடத்தைக்கு பாதுகாப்பாக உள்ள எனது மார்க்கத்தை எனக்கு சீர்படுத்துவாயாக. இறைவா, எனது நடத்தைக்கு பாதுகாப்பாக உள்ள எனது மார்க்கத்தை எனக்கு சீராக்கி வைப்பாயாக. நான் வாழ வேண்டிய இம்மையை எனக்கு சீர்படுத்துவாயாக. நான் திரும்பி வரவுள்ள மறுமையை எனக்கு சீராக்கி வைப்பாயாக. வாழ்க்கையை எல்லா நன்மைகளையும் கூடுதலாக செய்வதற்கு எனக்கு காரணமாக்குவாயாக. மரணத்தை எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்கு எனக்கு காரணமாக்குவாயாக என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்துள்ளார்கள். நம்பிக்கைக்குரிய ஓர் இறை நம்பிக்கையாளர் தாம் வசிக்கும் தேசத்தின் பெருமையை உயர்த்துவார். தமது தேசத்தின் பெருமையை உலகெங்கும் பறைசாற்றும் விதத்தில் நடந்து கொள்வார். மேலும் அவருடைய நாவு பின்வருமாறு சொல்லிக் கொண்டிருக்கும்: வாழ்வதற்கு சுபிட்சமாக இருக்கும் இத்தேசம் ஆட்சியாளர்களின் ஞானம் மற்றும் தலைமைத்துவத்தின் நிழலில் எப்போதும் வலிமையாகவும் பெருமையாகவும் திகழட்டும். வாழ்வதற்கு சுபிட்சமாக இருக்கும் இத்தேசமாகிய நீ எப்போதும் நலமாக இருப்பாயாக. கொடைத்தன்மையின் மிகுதியால் உமது கை நீண்டிருக்கிறது. எனது இறைவனே, இவ்வாறு வளர்ந்த இதன் அடையாளங்களை நீயே பாதுகாப்பாயாக. இதன் அடையாளம் என்பது அன்பிற்கும் சகோதரத்துவத்திற்கும் பெயர் பெற்றதாகும். இதன் அடையாளம் என்பது அன்பிற்கும் சகோதரத்துவத்திற்கும் பெயர் பெற்றதாகும் என்று ஒரு நல்ல குடிமகன் சொல்லிக் கொண்டிருப்பான். மாண்புமிகு ஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அல்லாஹ் இவர்களை பாதுகாப்பானாக அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள்: இந்த நாட்டிற்கு நற்பெயரை உருவாக்குவதும் இதனை பாதுகாத்து தக்க வைப்பதும் நம் அனைவரின் பொறுப்பாகும். ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாட்டின் நற்பெயரை காக்கும் மெய்ப்பாளர்களே என்று ஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்கள் கூறுகிறார்கள். காரணம், இதுவே நாம் முதன் முதலில் எடுத்துக்கொண்ட வாக்குறுதியும் ஆகும். இவ்வாறு வாக்குறுதிகளை சரவே சரிவர நிறைவேற்றுபவர்களை அல்லாஹு தாலா தனது திருமறையில் பின்வருமாறு புகழ்ந்து கூறுகிறான். உலாய் கல்லதீன சதகூ வ உலாய்க ஹுமுல் முத்தகூன். இவர்கள்தான் நல்லோர்கள், இவர்கள்தான் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வதில் உண்மையாளவர்கள், இவர்கள்தான் இரையச்சமுடையவர்கள், இவர்கள்தான் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்வதில் உண்மையானவர்கள், மேலும் இவர்கள்தான் இரையச்சமுடையவர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தொழுகையாளிகளே, இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சில சஹாபாக்களை ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் பயணம் அனுப்பி வைத்தார்கள். அப்போது அவர்களிடம், நீங்கள் செல்லும் அந்த தேசம்தான் உங்களுக்கான ஊர் என்கிற வாக்குறுதியை அறிவுரையாக தந்துள்ளார்கள். பயணம் சென்ற சஹாபாக்கள் தான் சென்றடைந்த ஊரில் நன்னடத்தையோடு நடந்து கொண்டார்கள். ஹிஜ்ரத் பயணம் செய்த சஹாபாக்கள் தாம் சென்றடைந்த ஊரில் நன்னடத்தையோடு நடந்து கொண்டார்கள். அந்த ஊரில் ஏற்கனவே உள்ள மற்றவர்களுக்கும் தலை சிறந்த முன்மாதிரியாகவும் திகழ்ந்தார்கள். நியாயமாக உழைப்பதிலும் கடுமையாக வேலை செய்வதிலும் மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து நடப்பதிலும் ஒருவருக்கொருவர் கொடுத்து வாங்குவதிலும் இந்த சஹாபாக்கள் அழகிய பண்புகளை கொண்டிருந்தார்கள்.
எனவே தாயகத்தில் வாழும் அனைவரும் தமது தேசத்தை அன்புடன் அரவணைத்து கண்ணியத்துடன் நடத்த வேண்டும். தேசத்தின் சட்ட திட்டங்களை பின்பற்றி அதன் பாரம்பரியத்தையும் தக்க வைத்து அதன் அடிச்சுவடுகளுக்கு குந்தகம் வராத வகையில் கலவரத்தை தூண்டாமல், குழப்பத்தை ஏற்படுத்தாமல், வெறுப்பு மற்றும் மதவெறியை தூண்டாமல் பொறுப்புணர்ச்சியோடு ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். ஏனெனில் இதற்கு புறம்பாக செயல்பட்டால் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், சொல்லொன்னா இழிவை தேடித்தரும், தேசத்தின் நம்பிக்கைக்கும் துரோகம் இழைத்ததாகிவிடும். அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஹ்ஸனுல்லாஹ யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஹூனுல்லாஹ வர் ரசூல வ தஹூனு அமானாத்திக்கும் வ அன்தும் தஅலமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஹூனுல்லாஹ வர் ரசூல வ தஹூனு அமானாத்திக்கும் வ அன்தும் தஅலமூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள். தவிர நீங்கள் செய்வது அநியாயம் என அறிந்து கொண்டே உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட நம்பகத்தன்மைக்கு மோசம் செய்யாதீர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஆட்சியாளர்கள், இதன் குடிமக்கள் மற்றும் இந்த நிலத்தில் வசிப்பவர்கள் யாவரும் இம்மின்னை இம்மண்ணை தீவிரமாக நேசிக்கிறார்கள். இத்தேசத்தை சார்ந்தவர்கள் என்பதில் பெருமிதம் கொள்கிறார்கள். மிக உறுதியாக இதன் பாதுகாப்பை தக்க வைக்கிறார்கள். மேலும் இதன் ஒவ்வொரு அங்குலத்தையும் கண்ணும் கருத்துமாக பராமரிக்கிறார்கள். இதன் அமைப்புகளும் சட்டங்களும் உங்கள் நலனுக்காகவே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவேதான் ஒவ்வொரு துரோகியையும் நாசகாரரையும் இத்தேசம் கடுமையாக தேடி பிடிக்கிறது. அவர்களின் மோசமான செயல்களுக்காக அவர்களை தண்டிக்கிறது. இத்தகையவர்களின் தொடர்பில் இருந்து அப்பாவி குடிமக்களையும் பாதுகாக்கிறது. யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹ்வின் தூதருக்கும் உங்களை நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக.
யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு அஷேக் முஹம்மது இப்னு ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் கலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.